கோமடி வந்துட்டேன், சுத்தாட வந்துட்டேன், குடியிருக்கும் உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கூடியிருக்கு உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கோமடி வந்துட்டேன், சுத்தாட வந்துட்டேன்.
கூடியிருக்கு உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த வேலை நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த வழி நிக்காதீங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பண்போடு சிடம் ப்ளீஸ், சிடம் ப்ளீஸ், சிடம் ப்ளீஸ்.
விட்டு விலகி உங்க வந்தோடு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
சின்ன பையன் கொண்டாடத்தை பார்க்க கூடாது, சிட்டி அடிச்சு நாடகத்தை கெடுக்க கூடாது,
பக்கம் என்னோடத்தில் பார்க்க கூடாது, கெடுக்க கூடாது.
திரும்பி போனதெல்லாம்
இதயமே.
திரும்ப திரும்ப நாங்க வருவோம் உங்க முகமே. அரோகரா. அறிவுள்ள பெரியோரே ஐயமார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
அருமையுள்ள பெருமையுள்ள ஐயமார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
அமர்ந்திருக்கும் தாய் குலமே அக்கமார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. பெருமையுள்ள ஐயர்களின் my father, my mother, my auntie, my uncle, my brother, come on, sit down please. Okay. பெருமையுள்ள ஐயர்களே, அம்மாமார்களே, உங்க அன்பான பேச்சுக்களை
பாட்டுங்களே.
This is, ladies and gentlemen, it is welcome and welcome. பேரன்பு படைத்த பெரியோர்களை, என்னை பெறாமல் பெற்றெடுத்த தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, மண்ணை பொண்ணாக
வருங்காலத்தை வாலிப வாலிப பெருமக்களுக்கும் எதிர்காலத்தை இளமை மேகால இள செய்யங்களுக்கும் திருவள்ளுவர் சொல்லி வான்குலக துளி எழுப்ப புலியினும் போல் துளி எழுந்து நல்ல இசைத்தமிழை அளிப்பருகே எளிய நகைப்போரே. மற்றவனாய் மாவீரனாய் கற்றவனாய் கலைஞனாய் நாட்டின் மன்னனாய் எளிமை குணாமலை என்ற அனதர்மை இளைய தலைமுறைகளே, நாடகத்திற்கு வந்தவர்களுக்கும் நாடகத்திற்கு வராதவர்களுக்கும் எங்களது அரங்கத்தின் முன் இப்படி அலை கடல் என அமர்ந்திருக்கும் அறிவு உள்ள படைத்த யாவருக்கும் எனது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு தாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இந்த வள்ளியின் வணக்கம் இதோ ஆரம்பித்து விட்டோம். நடந்து கொண்டு இருக்கிறது என்ற சந்தோஷமான விஷயத்தை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தினை துவங்குகின்றேன். நன்றி, வணக்கம். வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை.
பணம் இருக்கும் மனிதனிடம் மனம் இருப்பதில்லை, பணம் இருக்கும் மனிதனிடம் பணம் இருப்பதில்லை. புத்திசாலி இல்லை. அப்படி என் நகரத்திலும் பொன்னகரமாக வளக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் கண்டிச்சாங்காடு கிராமத்தில் எழுந்து அல்வாத்துக்கும் ஸ்ரீ மன்மத சுவாமி காமன் பண்டிகை திருவிழாவை முன்னிட்டு அரங்க மேடைகளை நடக்கிருக்கும் நாடகம் குகனை மணந்த குறுகி மலர் வேடம் தேடியமா மான மங்கையா நம்ம கண்டிச்சங்காட்டுல அப்படி காமன் திருவிழா வச்சு அந்த திருவிழாவோட வள்ளிக்கும் முருகனுக்கும் கல்யாணம் பண்றதாக நம்ம ஊருக்காரங்களாம் சேர்ந்து முடிவு பண்ணி பொண்ணு மாப்பிள்ளையை கூட்டிக்கிட்டு வர சொல்லி அட்வான்ஸை கொடுத்துட்டேன். நாங்க பொண்ணு மாப்பிள்ளையை கூட்டிட்டு வந்துட்டோம். இதுக்கு பேரு என்ன? நாடக மேடையா? கல்யாணத்துக்கு கட்டின கலையரங்கம் யா.
கலையரங்கம்.
இவங்கெல்லாம் நாடகத்துக்கு வந்திருக்கா நீங்க நினைக்கிறீங்களா? No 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 no, marriage கல்யாணம் ரெண்டாவது கோமாளி போய் வெளியில இருந்தோடனே நாடகம் பார்க்க நம்மள கல்யாணத்துக்கு வந்து சொல்றானே, ஒருவேளை நம்மளை விடிஞ்சு இதுக்கு எந்த சொல்றானோ என்னமோ அப்படி யார் சேப்புள்ள கையை விட்டுக்கிட்டு சொல்ற காசெல்லாம் பார்க்க வேணாம். நீங்க அமைதியா இருக்கிறதே எங்களுக்கு 1001 ரூபா மொய் கொடுத்தது மாதிரி. அதுக்காக நீங்க அமைதியா இருங்க, சத்தம் போடாம இருங்க, தூங்காதீங்க. அப்படின்னா யாருக்கும் புத்தி சொல்ற மாதிரி இல்லை.
ஏன்?
எனக்கே புத்தி இல்லாம தானே வாங்குற சம்பளத்தை கொண்டு போய் பிராந்தி கடையில மொய்யா எழுதிக்கிட்டு இருக்கேன். அதனால தூங்குறவங்க தூங்குங்க, நாடகம் பார்க்கறவங்க பாருங்க. இது என்ன மனுஷனுக்கு நடக்க வேண்டிய கல்யாணமா? நோ, சாட்சாத் தெய்வத்துக்கும் தெய்வத்துக்கும் நடக்க வேண்டிய கல்யாணம். மாப்பிள்ளையாரு சர்வசாதன மாப்பிள்ளையா கள்ளி பழனி முருகனையே கோமணத்தோட கூட்டிட்டு வந்திருக்கோம். அவர் தான் காலையில மாப்பிள்ளை பொண்ணியா. சரி, எனக்கு தான் அறிவு இல்லை, உனக்கு இதுக்கு அறிவு இருக்கான்னு பார்ப்போம். பொன்னியாரு சர்வசாதன பொண்ணா குறிஞ்சி நாட்டிலேருந்து நம்பிராச மக வள்ளிய பொண்ணா கூட்டிக்கிட்டு வந்திருக்கோம். ரெண்டு பேரும் காலையில ஒரு 5:30 மணிக்கு இந்த மேடையில கல்யாணம். நீங்க எல்லாம் கல்யாணம் முடிஞ்சு சாப்பிடாம போகக்கூடாது அப்படிங்கிற மனசுக்குள்ள வச்சு கொட்டாய்க்கு பின்னாடி 10 மூட்டை அருமையான அரிசி மூட்டை வந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே அமைதியாக இருந்து சாப்பிட்டு போமாறு கேட்டுக்கொண்டு நடக்க போகும் திருமண விழாவிலே பக்கமிடப்பட்டு சொல்லக்கூடிய பக்கமலத்தை செய்வதற்காக அப்படி நாயனத்துக்கு பேரா உங்கள் சம்பா வட்டியார அப்படி 6 மணிமாக கூட்டிட்டு வந்திருக்கோம்.
என்னடா அதுக்கு தெப்பி சொல்லிட்டானே. நாடகத்தை ஆரம்பிச்சுட்டு முதல்ல வந்து உலகுக்கு நிற்கிற பரதேசி பையன் யாருன்னு கேட்பேன்.
யாரு?
நான் தானுங்க முருகனுக்கு துணையா வந்த இடும்பேன்.
இடும்பி.
இடும்புன்னு ஒண்ணு இருந்தா இடும்பின்னு ஒண்ணு இருக்கத்தானே செய்யும்.
இன்னைக்கு இருக்குது இடும்பியா கொப்பரை தேங்காய்க்கு உள்ள குடும்பமே.
அதனால எங்கள் திருமண விழாவுக்கு வருகின்ற அத்துணை உள்ளங்களையும் வருக வருகிற வாழ்த்தும் அன்பு மரியாதைக்குரிய கண்டிச்சங்காடு கிராம மண்டலப்பணிதார்கள் மற்றும் கிராமத்தார்கள் மற்றும் ஸ்ரீ மன்மத சுவாமி அன்னதான குழு கண்டிச்சங்காடு என்பதை கேட்டுக்கொண்டு நாடகத்தை துவங்குகின்றேன். அது நன்றி. சப்பாடா என்ன பெத்த தங்கம் அக்கா. வருஷத்துல ஒரு நாள் இப்படி தெய்வத்துக்கு திருவிழா வச்சு அந்த திருவிழாவில் நாடகம் வைக்கணும்னு சொல்லி வீட்டுக்கு வீடு வரியை சேர்த்து அந்த காசெல்லாம் எங்களுக்கு கொடுக்கணும்னு உங்கள் தலையெழுத்து, அதை வாங்கி சாப்பிடணும்னு எங்கள் தலையெழுத்து. கொடுக்குற நீங்கள் அமைதியாக இருந்தால் தான் வாங்கிட்டீங்க நாங்கள் அழகாக நடிக்க முடியும். கொடுக்குற நீங்கள் பாதியில் விழுந்தடிச்சு தூங்கிட்டே வாங்கிட்டீங்க நாங்களும் குண்டியா குண்டியா ஆட்டி விட்டு ஓப்பி அடிக்க வேண்டிய சொல்லதான் நீங்கள்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம வரி பணத்தை வாங்கிட்டு போய் நாடகக்காரவங்கெல்லாம் வெள்ளையும் சொல்லையுமா மாடி வீடு கட்டிக்கிட்டு நிம்மதியாக தெரிஞ்சு அழைக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை ராசா. உங்கள் காசை கொண்டு போய் ஒன்று சேர்த்து வரைச்ச முடிச்சு வீடு கட்டுறேன், பொறிஞ்சு கொட்டுது. என்னடான்னு போய் உடுக்கடி பூஜை ஆக்கிட்டாரு.
ஏய், உடுக்கடி, உடுக்கு உடுக்கு.
நான் என்னமோ வேறையா சொன்னது மாதிரி அது இருக்கிற வேண்டாம் சொல்லியா உடுக்கடி பூஜை தச்சனை வச்சு கேட்கிறேன். அந்த ஆளு சொல்றாப்புல வரி காசை வாங்கிட்டீங்கிற நீ எப்படிரா உருப்பிடுவே அப்படின்றார். எந்த விஷயத்திலையும் பாருங்களேன், உழைச்சிட்டு வாங்குற காசு சிமெண்ட் போடாமே சரட்டுன்னு போய் ஒட்டுது. உழைக்காம வாங்குற காசு எவ்வளவுதான் சிமெண்ட் போட்டாலும் மூணா நாள் பொறிஞ்சு கொட்டுது. என் வீடு பொறிஞ்சு கொட்டாம இருக்கும்னா உங்கள் அன்பான பார்வை, உங்கள் அருமையான பார்வை எங்கள் மீது பட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு நாடகத்தினை நான் துவங்குகிறேன். எங்க போனாலும் உங்க பிரச்சனையை ஒரு அளவு இல்லையா?
என்னையா?
பாட்டு பாடினா தானே நீ வாசிக்கணும். பாட்டு பாடாம இப்ப முடிக்கிறேன் டக்குன்னு கதை வச்சு அமுக்குற.
பாடு பாடுறது.
என் தலையெழுத்து மச்சரா, எங்க போனாலும் பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
நாடகத்துக்கு இங்க வந்தா ஓ பிரச்சனை, வண்டிக்குள்ள ஏறினா அவன் பிரச்சனை, வண்டிக்குள்ள போய் உட்காந்தா இவன் பிரச்சனை, ஓச்சில கிடைக்கிற கட்டிங்க எனக்கு கொஞ்சம் குடுறாங்கிறான். ஒரே வீட்டுக்கு போனா பொண்டாட்டி பிரச்சனை, சோறு பொறின்னு பிய பிய போய் தின்றா அப்படிங்கிறான். சரி ஹோட்டல்ல போய் சாப்பிடுவான், அவன் ஹோட்டலுக்காரன் கேட்கிறான் உனக்கு எத்தனை மீட்டரா தோசை வேணுங்கிறான்.
எத்தனை மீட்டரா?
ஒரு மசுறு தேவையில்லை எனக்கு, நேரமே. எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, இனிமேல் பட்டு என்னமோ நமக்கு நடக்க போகுது.
என்ன?
சோசியத்தை கொண்டு போய் சாதகத்தை கொடுத்து பார்த்தேன். அந்த ஆளு செத்த நேரம் பார்த்துப்புட்டு மடக்கி வச்சுப்புட்டு பேசாம உட்காந்துருந்தாரு. இல்லையா சாதகத்தை கொடுத்தேன், தட்சணையை வச்சேன், என்னதாயா எனக்கு நடக்க சொல்லியா? அவர் சொன்னார், தம்பி நான் சொல்றேன்னு நீ கோச்சிக்க கூடாது தம்பின்னாரு. என்ன, நான் 10 நாளைக்கு நீ எவன் கூட பேசினாலும் உன்னைய தூக்கி போட்டுக்கிட்டு மிதிப்பாங்கடா.
சோசியர் சொல்றாரு, எது 10 நாளைக்கு என்னைய தூக்கி போட்டு மிதிப்பாங்களா? என்ன நீ சோசியர் மனுஷன் பாக்குறியா? நான் ஆடுறது நாடகம், ஆடியன்ஸ்கிட்ட பேசணும், மைக் செட்டுக்கிட்ட பேசணும், பெட்டிக்கிட்ட பேசணும். இப்ப நான் எப்படியா பேசாம இருக்க முடியும்? கடுப்பாயிட்டேன். சாதா தூக்கி போட்டுவிட்டு மறுநாள் நாடகம் நாட்டாக்கம்பட்டி, நாட்டாக்கம்பட்டி நாடகம் போயிட்டேன். பவுடரெல்லாம் போட்டேன். ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு சைடுக்கு வந்தேன் பாருங்க. சோசியர் சொன்னது ஞாபகம் வந்துருச்சு. இன்னைக்கு நம்ம தூக்கி போட்டு மீதி வாங்கத்தான் போகிறோம். சைடில் இருக்க நம்ம எதுவும் பேசிடக்கூடாது. சோசியர் வாயில பண்ணக்கூடாது. எங்க வந்து அமைதி என் இனிய தமிழ் மக்களே அப்படின்னு மாப்பிள்ள சோசியன் சொன்னது பழிச்சு போச்சு. நடு கூட்டத்தில் ஒருத்தன் எந்திரிச்சு வந்தேன்னா சிலுவாய பேத்து போடுவான்டா. நாங்கெல்லாம் அமைதியா தாண்டா இருக்கேன், நீ தாண்டா கள்ளி மைக்க போட்டு கத்திக்கிட்டு கிடக்க, முதல்ல உன் வாய போத்துடா அப்படிங்கிறான். நான் சொன்னேன், யோ நாடகம் பார்க்க வந்த நீ பொத்திக்கிட்டு பாரு, நடிக்க வந்தானா அமைதின்னு தான் சொல்லுவேன். அவன் என்ன அங்கே இருந்துக்கிட்டு சொல்றான், ஊரு விட்டு ஊரு மயிர் வந்து எங்க வாய் மயில பொத்த வந்தியாடா அப்படிங்கிறான் அவன். யோ பொத்திக்கிட்டு உக்காடுறது உன் கடமை, பொத்துன்னு சொல்றது என் கடமை, பொத்திக்கிட்டு உக்காரியா அப்படிங்கிறேன். அவன் என்ன சொல்றான், ஏய் சத்தியமங்கலத்தான் என்னையோட பொத்த சொன்ன, நான் அரை மணி நேரத்துல பாடுறா இந்த கூட்டத்தையே கிளச்சு காட்டுறாங்கிறான். எனக்கு தான் நேரம் சரியில்லைன்னு நான் பயந்துக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். நாடகம் பார்க்க வந்த உனக்கு மாடா நேரம் சரியில்லை. நான் சொன்னேன், 10 ஊரு சேர்ந்து ஒத்த தெய்வத்தை கும்பிட்டு ஒரு நாடகம் வச்சிருக்கு. தனிப்பட்ட ஒரு நபர் எப்படா நாடகத்தை கலைச்சு காட்டுவா பார்க்க அவனும் உட்காந்துட்டான் மாப்பிள்ள. நானும் பாட ஆரம்பிச்சேன். திடீர்னு எந்திரிச்சான், கட்டி இந்த வேட்டியை சாட்டுன்னு உரிச்சு முக்காடு போட்டுக்கிட்டு விட்டுட்டான் பாருங்க. நடு கூட்டத்துக்குள்ள விழுந்தடிச்சு ஓட்டான். அவன் பின்னாடி கூட்டமே எந்திரிச்சு ஓடி போயிருச்சு. சொன்னதை செஞ்சுட்டான்டா. ஒண்ணு ஓடுறவனை கூப்பிட்டு ஏன்டா ஓடுறியா, எதுக்குடா ஓடுறியா அப்படின்னு எவனா நீ கேட்டுக்கிட்டு ஓடி இருக்கானா? எவனுக்காச்சும் வயிற்றால ஓடுதுன்னு எந்திரிச்சு ஓடினாலும் அவங்க பின்னாடி இவங்க ஓடிடுவாங்க போல இருக்கு. இவன் திடுத்துன்னு ஓடி ஒரு வீட்டுக்குள்ள முத்துக்கிட்டு கதவை சாத்திக்கிட்டான். நாடகம் பார்க்க வந்த ஆளுக பூரா அவன் வீட்டை சுத்தி தான் நிக்குது. ஒரு புள்ள நாடகம் பார்க்கல, கொட்டகை அம்மனை குட்டியா கிடக்கு. மைசெட்டுக்காரர் மட்டும் பித்தா பித்தான்னு முடிச்சுக்கிட்டு இருந்தாரு. நான் சொன்னேன், அண்ணே எல்லாம் ஓடி போயிட்டாங்க, நீ ஓடலையா அண்ணே அப்படின்னு. நான் ஓடி போயிட்டேன்னா தம்பி ஆம்பிள் பாறை தூக்கிட்டு போயிடுவாங்க தம்பி. அவர் வீட்டுக்குள்ள போய் பூந்தவன் முள்ள கதவை திறந்துக்கிட்டு வாயை தொடச்சிக்கிட்டு வெளியில வந்தான். ஊருக்காரவங்க கேட்டாங்க, ஏன்டா நாடகம் பார்க்கறத விட்டு விட்டு திடு திடுன்னு இந்த கூட்டத்துக்குள்ள விழுந்து அடிச்சு இந்த கூட்டத்தையே கலைச்சு விட்டு அந்த வீட்டுக்குள்ள போய் பூந்தான். அதுக்கு ஓடனவன் சொல்றேன், நான் ஒடியாந்தது இருக்கட்டும்டா, நீங்க ஏன்டா என் பின்னாடி ஒடியாந்திய? அவங்க கேட்கறீங்க. பொறுத்து பொறுத்து பார்த்தாரு ஊர் தலைவர். அவனை பிடிச்சி கட்டுறா, எதுக்குடா அந்த ஓட்ட ஓடியா அந்த வீட்டுக்குள்ள பூந்தா? அதுக்குள்ள எனக்கு சாமி கோச்சுக்காதிய சாமி, என் பொட்டாட்டிக்கு தெரியாம ஒரு கட்டிங்க அடுப்படியில ஒளிச்சு வச்சிருந்தேன், அதடா எடுத்து குடிக்க வந்தேன். அதுல ஒரு ஊருக்காரர் அறிவாளி கேட்கிறார், ஏண்டா இதை சொல்லிட்டு வர்றது இல்லையா? அவன் சொல்றேன், ஓடனவன் ஒரு கட்டிங்க மயிரை குடிக்க ஊருக்கே சொல்லிட்டு வருவாங்களா? அப்படியெல்லாம் இல்லாம எவ்வளவு தண்ணி கிண்ணி போட்டிருந்தாலும் இந்த தெய்வத்துக்கு பயந்து இப்படி உட்காந்துருக்கீங்கள ராசா, நீங்க இருக்கிற வரைக்கும் நான் இன்னும் ரெண்டு வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருவேன் ராசா என்பது.
என்ன எதுவும் போட்டியா வரும்போது? ஏப்பா என்ன லைட்டா கெயின் வைங்க.
எங்கடா தம்பி உன் கூட உட்காந்துருந்தாங்களே அந்த நாலு பயலுக, என்னடா முதல்ல
Hello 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 hello
போமாப்பிள
என்ன பண்ணல
hello.
ராஜசேகர்
காணாம அவங்களா?
ஏப்பா
நாடகமா இல்ல ஒரு மயூரம் அல்ல போய்
ஏய் சிவாயா, ஏய் என்ன பிரச்சனை?
ரொம்ப அவமானப்படுத்தி விட்டாங்கிறேன்.
யாரு
சின்ன சின்ன பயலு என்கிறேன்.
இந்த கூட்டத்தில் இருக்கானா?
எந்த மேடையிலும் இந்த வெள்ளைச்சாமி ஒரு ஆள் எதையும் சொன்னது கிடையாது.
ஏன் என்ன
சின்ன பால்வாடி பயலு ஐயா. ஒருவேளை அவங்க ஆளுகளை காணு, ஒருவேளை அவங்க பேசிக்கிட்டு இருந்த விஷயத்தை செய்யறதுக்கு போயிட்டாங்களோ.
என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க?
அட உள்ள உட்காந்து பவுடர் போட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த நாலு பயலுகளும் வாசப்படி கம்பை பிடிச்சிக்கிட்டு பேசிக்கிறாங்க.
சரி, என்ன சீக்கிரமா ஆரம்பிக்கலாம்.
ஒருத்தன் சொல்றேன், என்னடா இது இத்த தண்டி இருக்கு அப்படி
ஏண்டா எருமா மாடு, அந்த பச்சை பயல்களுக்கு முன்னாடி கையிலே அவுத்து போட்டு நின்னியாடா?
அறிவு இருக்கா?
டவுசர் போடலையா நீ?
என் பக்கத்துல உட்காந்துருந்தாங்க சோத்த தின்னேன். ஏன்டா 15,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் தைச்சு போட்டிருக்கிறேன், ஒரு டவுசர் போடாம என்னன்னா அம்மனை குட்டி பப்புன்னதுக்காக வெளியில காட்டி கொடுக்குறியா?
அப்புறம் அவங்க எப்படி அவங்களுக்கு?
கிறுக்கு பையன் அவங்களா பேசிக்கிறாங்கடா.
ஓஹோ,
இன்னொருத்தன் சொல்றேன், அவ்வளவு பெரிய மயிராடாவே நம்ம ஊர் நாடக கூட்டத்துக்குள்ள இவன் வந்து மூஞ்சியை தடவிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறா இன்னொருத்தன்.
அதானே. சரி,
இவங்க யார் எவ்வளோ பேசிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு நான் புருவம் வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அதுல ஒரு பையன் நல்ல பையன் போல இருக்கு, ரொம்ப மரியாதையா பேசினான்.
எப்படி?
அமைதியா இருங்கடா, அவன் நம்ம ஊருக்குடா வந்திருக்கான், அவன் யாருன்னா அவன்கிட்டயே போய் கேட்டு வந்துடுறேன்டா.
ஆஹா, சரி,
நேரா அந்த பையன் என்கிட்ட தான் வந்தான். அண்ணே. என்னடா தம்பி? அண்ணே உங்கள யாருன்னே பப்புன்னு அப்படின்னா.
சரி,
நான் தாண்டா தம்பி பப்புனுங்கிறேன். என்னை எப்படியே மேலையும் கீழையும் பார்த்துக்கிட்டு வாங்கடா வீட்டுக்கு போவோம், நாடகம் மசுர்லையா விளங்கு, பப்புனுக்கு பன்னி குட்டியை கூட்டிக்கிட்டு வந்திருக்காங்கடா
ஏன் ஏன் அவன் சொன்னது சரியா தானே இருக்கு.
அப்படிங்கிறேன். பக்கத்தில் உள்ளவன் சொல்றேன், பன்னி குட்டின்னா பிய்ய திங்குமே இருந்தாலும் தும்பானாடா அப்படிங்கிறான்.
அப்புறம்
இன்னொருத்தன் சொல்றேன், நம்ம ஊருக்கு வந்தவன்ட்ட என்னத்தடா திங்கிறியான்னு கேட்டுக்கிட்டு நம்ம தாண்டா சூடு அள்ளி கொண்டு வந்து ஊட்டி விடணும்.
ஓஹோ,
நான் கொஞ்ச நேரம் உள்ள இருந்திருந்தேன், என்னை பிய திங்க விட்டு வேடிக்கை பார்த்துருப்பாங்க ஐயா.
என்ன ரெண்டு வாளி இருக்கா?
வேணாம். ஆகையினாலே நீங்கெல்லாம் அமைதியாக நாடகத்தை கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொண்டு சிவேந்தன் எங்கள் நாடக உலகத்தின் ராஜபாட்டு இடத்திலே ஒரு ஜேம்ஸ் பாட்டா விழக்கூடிய உங்கள் எஸ் எஸ் சிங்கராஜா அவர்கள் அரங்க மேடையிலே வேலன் வேடனாக தோன்றி நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். கவிக்குயில் இசைக்கடல் அன்பு சகோதரி உங்கள் காரைக்குடியைச் சேர்ந்த எம் லட்சுமி அவர்கள் அரங்க மேடையிலே வழிநகத்தினுடைய காத்துக் கொண்டிருக்கிறார். அடுக்கு சொல்லிலே வசனம் பேசி ஆண்டோர் உள்ளங்களிலாம் தன்னுடைய இசை என்ற காரணத்தால் கவர காத்துக் கொண்டது கொட்டாம்பட்டி உடுப்பம்பட்டி சேர்ந்த அருமை மாப்பிள்ளை உங்கள் கார்த்திக் ராஜா நாரதராகவும் கலகப்பிரியராகவும் கானப்பிரியனுடைய காத்துக் கொண்டிருக்கிறார். இனிய இசையை உங்கள் செவிக்கு வழங்கிக் கொண்டிருக்கும் உங்கள் சம்பானட்டியார் ராஜசேகர் அவர்கள் இங்கே ஆர்மணித்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை வணங்கக்கூடிய அன்பு சகோதரி உங்கள் புதுக்கோட்டை இந்த புள்ள பேர் என்னையா இதுல போட்டிருக்க
அனிதா டான்சராகவும் வெளியே. யோ ராஜசேகரன், ஆளு நல்ல கொள்ள கொள்ளுன்னு இருப்பான், செக்கு சிவேரன்னு இருப்பான், பனைமரத்து கலரு, நவா பழத்து சிகப்பு, அடிக்க ஒரு பட்டு நெருங்க கூடாது.
எல்லாம் மொழு மொழுன்னு கருப்பா சுண்டி விரல் பட்டதாலே சுடு ரொம்ப இருதடி, கண்ணடிச்சா நான் விழுந்தேன், கையை சச்சா நான் எழுந்தேன்.
ஏறு ஏறு
மாலைய போடுங்க நல்லபடி, தூரம் கேளுங்க உள்ளபடி. மாலைய போடுங்க நல்லபடி, அந்த தூரம் கேளுங்க உள்ளபடி. மார்கழி மாசம் போகட்டுண்டி, மாலைய போல மாத்திரண்டி, மச்சான நெஞ்சோட ஒன்னாக சேர்க்கும். கிளி எங்கே சொல்லு சொல்லு, கிளி எங்கே வந்து நில்லு, கிளிதான் காத்து கிடக்கு கண்ணுறங்க. பட்டு கிளி என்ன கை தொட்டு கலந்தொரு மெட்டு சொல்லு, பட்டு கிளி என்ன கட்டிக்கொள்ளு, வெட்டி கலந்தொரு மெட்டு சொல்லு.
கண்ணுக்கு அழகாக காண்பதற்கு ஒளியாக கல்யாணம், காதலி விழா, தேர் திருச்ச முகத்தோட இந்த சிரிச்ச முகம் தான், அந்த சிரிச்ச முகத்தோட எப்படின்னு அது மாதிரி. அடுத்தபடியாக இந்த நாடகத்திற்கு கொட்டகை அமைப்பு ரத்தினம் கணிஜங்கத்தைச் சேர்ந்த அன்பு உள்ளம். இந்த நாடகத்தை அமைத்த நாடகமைப்பாளர் மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய எனது அருமை சகோதரர் RK Muruganandam அன்பு உள்ளம் அவர்களும், எம் மணிகண்டன் அன்பு ஜோதிடர் அன்பு இரு உள்ளங்களும் இந்த நாடகத்தை, இந்த நாடகம் மட்டுமல்ல, இந்த பாண்டிச்சாமி, முனுசாமி, கோவிந்தசாமி, இது கோவிந்தசாமி நாடகமே இல்லையோ ஆகிய நாடகங்களை எல்லாம் குறைந்த தொகைக்குள் நிறைந்த நடிகர்களை கொண்டு நடத்தி தர ஒரு அருமையான அன்பு உள்ளமாக வழங்கக்கூடிய அன்பு அண்ணன் RK Muruganandam அன்பு உள்ளத்திற்கும், எம் மணிகண்டன் சோதிடர் அன்பு உள்ளத்திற்கும் மனமார்ந்த நடிகரை தெரிவித்துக் கொண்டு சாப்பாடு மறக்க முடியுமா? அடட. அன்பு உள்ளங்கள் வாழ்க வளர்க என வாழ்த்தி என்றும் உங்களது முன்னால் பேசிக் கொண்டிருக்கும் புதுக்கோட்டை சத்தியமங்கலத்தைச் சேர்ந்த உங்களில் ஒருவன் என்னை தான் எல்லாத்துக்குமே தெரியுமே இந்த ஏரியா பூரா. நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
பொண்ணு விளைகிற பூமியடா விவசாயத்தை பொறுப்பாயிருந்து கவனிப்போமடா.
உண்மையாய் உழைக்கிற மக்களுக்கு
எல்லா நன்மைகளும் ஓடி வந்து
கூடுமடா.
மணப்பாறை மாடு கட்டி மாமியால தாலி கட்டி
I am sorry, எங்க மாமியால தாலி கட்டி
மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏற கூட்டி வயக்காடே உழுது போடு செல்லக்கண்ணு பச்சை தலைய போட்டு பாடு நடு செல்லக்கண்ணு. ஆத்தூருக்கு கிச்சடி சம்பா பாத்து வாங்கி வித விதைச்சு,
ஊருக்கு கிடிச்சம்பா பாத்து வாங்கி வித விதச்சு,
ஆத்தூருக்கு கிச்சடி சம்பா பாத்து வாங்கி வித விதைச்சு, நாத்த பறிச்சு நட்டு போடு செல்லக்கண்ணு, தண்ணிய ஏத்த புடிச்சு இறத்து போடு செல்லக்கண்ணு.
அத்த பறிச்சு நட்டு போடு செல்ல கண்ணு, தண்ணியை ஏத்த முடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு.
கருதலெல்லாம் விளைய வச்சு மதுரை ஜில்லா ஆள வச்சு, கதிரெல்லாம் விளைய வச்சு மதுரை ஜில்லா ஆள வச்சு அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்லக்கண்ணு, நீயும் அடிச்சு போட்டு அளந்து போடு செல்லக்கண்ணு. பொதிகை ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே,
புதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே,
பொதிகை ஏத்தி வண்டியிலே
பொள்ளாச்சி சந்தையிலே,
விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு,
நீயும்
பணத்தை என்ன செல்லக்கண்ணு.
விருதுநகர் வியாபாரிக்கு செல்ல கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு.
சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா.
காட்டு கொடுக்கணும்.
சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு.
அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு.